ஹாய் காய்ஸ், உங்க எல்லாரையும் நான் வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இது வந்து என்னோட ஃப்ரெண்டோட கவர்மெண்ட் லேப்டாப். இதுல பாத்தீங்கன்னா லேப்டாப் பக்காவா வேலை செய்யுது. பட் இதுல வந்து OS crash ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்தான். OS crash ஆன இந்த லேப்டாப்புக்கு நம்ம மறு உயிர் கொடுக்க போறோம். ஐ மீன் திரும்ப OS போட போறோம். நீங்களே வந்து ஒரு லேப்டாப்புக்கு ஈஸியா OS போடுறது எப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பேசாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். காய்ஸ், இந்த வீடியோ ஆரம்பத்திலே நான் சொல்லிடுறேன், இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும் OS போடுறது. OS போடுறதுக்கு முன்னாடி உங்க லேப்டாப்பை சார்ஜரில் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க OS போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இதான் கைஸ் அந்த லேப்டாப். இது வந்து HPல கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்த ஒரு லேப்டாப். இந்த லேப்டாப்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு OS போட போறோம். முதல்ல இந்த லேப்டாப் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி பார்த்தா லேப்டாப் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக ஆன் ஆகுது. இதில் வந்து ரெண்டு OS போட்டிருக்காங்க. ஒன்று லினக்ஸ் போட்டிருக்காங்க, இன்னொன்று WINDOWS 10 போட்டிருக்காங்க. ப்ராப்பராக பூட் ஆகாமல் அந்த WINDOWS 10 logo வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் லேப்டாப் ஆஃப் ஆகிட்டு ஆன் ஆகுது. OS வந்து கிராஷ் ஆகிருக்குது. திரும்ப நம்ம அதுக்கு வந்து OS போட போகிறோம். WINDOWS 10 நம்ம வந்து OS போட போகிறோம். நம்ம திரும்ப இன்ஸ்டால் பண்ணால் நமக்கு எல்லாமே பக்காவாக வேலை செய்யும். ஆனால் வந்து டேட்டாஸ்லாம் வந்து டெலீட் ஆயிரும். பழைய இதில் இருக்க டேட்டாஸ்லாம் வந்து ஃபுல்லாக டெலீட் ஆயிரும். லேப்டாப் வந்து புதுசு மாதிரி ஆயிருங்க. இதில் வந்து மெயின் ப்ராப்ளமே என்னென்னா இந்த பேட்டரி தான். இந்த பேட்டரி வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கையிலே கலண்டுச்சுன்னா OS வந்து கிராஷ் ஆயிரும். இந்த பேட்டரியை வந்து யூஸ் பண்ணையில் கலடாமல் ஏதாவது நம்ம வந்து வச்சு ஒட்டிக்கிறது நல்லது. ஒரு டைம் ரெண்டு டைம் கலண்டு விழுந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. அடிக்கடி திரும்ப திரும்ப இதே மாதிரி நடந்ததுன்னா OS வந்து கிராஷ் ஆயிரும். ஓகேங்களா? முதல்ல நமக்கு OS போடுறதுக்கு பென்ட்ரைவ், மெமரி கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தேவைப்படும். அந்த பென்ட்ரைவையோ மெமரி கார்டையோ நம்ம வந்து பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றணும், பூட்டபிள் டிவைஸாக மாற்றணும். ஆக்சுவலி இப்போ வந்து நான் வந்து என்கிட்ட இருக்க மெமரி கார்டை யூஸ் பண்ணிக்கிறேன். மெமரி கார்டை கார்டு ரீடரில் போட்டு இதை வந்து நான் பூட்டபிள் டிவைஸாக மாற்றி OS போட போகிறேன். எப்படி இந்த மெமரி கார்டை பூட்டபிள் டிவைஸாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பென்ட்ரைவை பூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய லேப்டாப்பில் உள்ள ஹார்ட் டிஸ்க் வந்து என்ன பார்ட்டிஷன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா CMD open பண்ணி சில கமெண்ட்லாம் டைப் பண்ணோம்னா நம்மளுடைய ஹார்ட் டிஸ்க் வந்து என்ன பார்ட்டிஷன்னு கண்டுபிடிச்சிடலாம். GPTயா MBRன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து OS install பண்ண முடியும். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி OS crash ஆன லேப்டாப்பில் CMD மட்டும் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். ஒவ்வொரு லேப்டாப் மாடலை பொறுத்து மட்டும் அந்த மெத்தட் மாறும். ஸோ இந்த லேப்டாப்பில் வந்து நான் இப்போ CMD open பண்ணியிருக்கேன். என்னென்ன டைப் பண்ணணும் நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். அதை வரிசையாக டைப் பண்ணிட்டே வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டிஸ்க் பார்ட்னு டைப் பண்ணுங்க. ஸ்பேஸ் இல்லாமல் டிஸ்க் பார்ட்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்ததுக்கப்புறம் லிஸ்ட் ஸ்பேஸ் டிஸ்க் கொடுத்து என்டர் கொடுங்க. இதை கொடுத்தீங்கன்னா உங்க லேப்டாப்ல என்னென்ன ஸ்டோரேஜ் டிவைஸ்லாம் கனெக்ட் ஆயிருக்குன்னு இங்கே காமிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்க் 0, இது வந்து ஒரு 500 GB 500 GB hard disk. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே GPT அப்படின்னு போட்டிருக்கும். அந்த GPTங்கிற இடத்துல ஸ்டார் போட்டிருந்தா மட்டும்தான் இது வந்து GPT hard disk. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஸ்டார் போடலை அப்படின்னா இது வந்து MBR. இப்போ நமக்கு வந்து இந்த லேப்டாப்ல ஸ்டார் போடலை. ஸோ இது வந்து MBR. இப்போ நம்ம வந்து OS இன்ஸ்டாலேஷனில் பார்ட்டிஷன் ஸ்கீமில் MBR தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த CMD open பண்ணுறது மட்டும் ஒவ்வொரு லேப்டாப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி மெத்தட் மாறும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
பென்ட்ரைவில் வந்து OS boot பண்ணுறதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்குது. அவங்களே வந்து ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்து பென்ட்ரைவை பூட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளா ஒரு சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நம்ம பென்ட்ரைவை பூட் பண்ணலாம். பிசியில் வந்து நம்ம ISO ஃபைலை டவுன்லோட் பண்ணோம்னா நமக்கு அது வந்து இன்னொரு சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ள நம்ம WINDOWS 10 OS download பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த வெப்சைட்டை மொபைலில் ஓப்பன் பண்ணோம்னா அது டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ISO ஃபைலை வந்து நமக்கு கொடுக்கும். மொபைலில் நம்ம இதை ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிசியில் மாற்றி நம்ம ஒரு சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நம்ம வந்து பூட்டபிள் ஸ்டோரேஜை கிரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ நான் வந்து WINDOWS 10 OS மொபைலில் டவுன்லோட் பண்ணி பிசிக்கு மாற்றி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த RUFUS software வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுடைய கார்டு ரீடரை வந்து நான் பிசியில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அந்த கார்டு ரீடர் வந்து டிடெக்ட் ஆயிரும். டிடெக்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பூட் செலெக்ஷன் இருக்கு இல்லையா, இதில் செலக்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி அந்த WINDOWS 10 ISO ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பார்ட்டிஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ஹார்ட் டிஸ்க் வந்து MBR. So நான் வந்து MBRங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு கீழே நம்ம வந்து எந்த மாற்றமும் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்டார்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி சில பெர்மிஷன்லாம் கேட்கும். அதுக்கெல்லாம் ஓகே கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் ப்ராசஸ். ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூட்டபிள் டிவைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வச்சு நம்ம இப்போ லேப்டாப்புக்கு OS போட ஆரம்பிச்சிடலாம்.
ஆக்சுவலி கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டபிள் ஸ்டோரேஜ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட இருக்க மெமரி கார்டை வந்து நான் பூட்டபிள் ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி நம்ம OS போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம வந்து இதை லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு USB போர்ட்டில் வந்து இதை நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இந்த USB போர்ட்டில் வந்து நான் இந்த கார்டு ரீடரை மாட்டிடுறேன். இதில் வந்து WINDOWS 10 OS இருக்குது. இப்போ நான் வந்து இதில் மாட்டிட்டேன். இப்போ லேப்டாப்பை வந்து ஆன் பண்ணி இப்போ நம்ம லேப்டாப்பில் வந்து பூட் மேனேஜரை ஓப்பன் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாமா? ஒவ்வொரு லேப்டாப்புக்கும் ஒவ்வொரு கீ கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹெச்பியை பொறுத்த வரைக்கும் F9 click பண்ணோம்னா பூட் மெனுக்குள்ளே போயிடும். இப்போ நான் வந்து லேப்டாப் ஆன் பண்ணிக்கிறேன். லேப்டாப் ஆன் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, கார்டு ரீடரில் லைட் எரியுது. இப்போ நான் வந்து F9 click பண்ணிக்கிறேன். F9 click பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா பூட் மேனேஜர் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து இந்த கார்டு ரீடரை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் USB hard டிரைவ்னு போட்டிருக்குல்ல, இதை நம்ம வந்து இப்போ செலக்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த கீழே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணோம்னா இங்கே வந்துடும். இதை கிளிக் பண்ணி என்டர் தட்டிக்கலாம். Press any key.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா விண்டோஸ் செட்டப் அப்படின்னு ஒரு பாப்பப் ஒன்று ஓப்பன் ஆகிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதில் வந்து இங்கிலீஷ் இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இங்கே இன்ஸ்டால் now அப்படின்னு இருக்கும். இன்ஸ்டால் நவ்வை கிளிக் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் now கொடுத்ததுக்கப்புறம் இங்கே செட்டப் is starting அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் அக்செப்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நமக்கு என்ன காட்டுதுன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் எரர் காட்டுது. இந்த மாதிரி எரர் காட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பென் டிரைவரை கழட்டிட்டு வேற ஒரு USB போர்ட்டில் மாட்டுங்க. கண்டிப்பாக வந்து இது வேலை செய்யும். அப்படியும் வேலை செய்யலை அப்படின்னா டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். USB driver வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கழட்டி மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ண உடனே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து அக்செப்ட் பண்ண சொல்கிறாங்க.
நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம வந்து இந்த கஸ்டம்ங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். காய்ஸ், இங்கே ஒரு விஷயம் வந்து எனக்கு கேட்கவே இல்லை. என்னதுன்னா OS என்ன வெர்ஷன் வேணும்னு செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக கேட்கும். அப்படி கேட்கையில் Windows 10 Pro அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கே வந்து எதுவுமே கேட்கல.
இந்த ப்ரைமரி டிஸ்கை செலக்ட் பண்ணிக்கலாம். 500 GB இருக்குங்களா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். கொடுத்த உடனே நமக்கு வந்து இப்போ OS install ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கலாம்.
இது 100% இங்கே வந்துருச்சுன்னா இது எல்லாம் ஈஸியாக ஏறிடும். ஓகேங்களா? ஏறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3 இது வந்து டிக் விழுந்துருச்சு. இப்போ வந்து நாலாவது இது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து ரீஸ்டார்ட் நம்ம வந்து கிளிக் பண்ணி என்டர் கொடுத்துடலாம். என்டர் கொடுத்த பிறகு இப்போ நம்ம வந்து ரீஸ்டார்ட்டை கிளிக் பண்ணோடனே லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராசஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த ஃபுல் ப்ராசஸும் முடிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட ஆகலாம். ஒரு ஒரு லேப்டாப் ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து தான் இது வந்து முடியும். ஆஃப் அன் ஹவரில் கூட ஆகலாம், 2 மணி நேரம் கூட ஆகலாம். ஒவ்வொரு லேப்டாப் ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து தான் இதெல்லாம். இது மாதிரி ஃபுல்லாக ஓடினதுக்கப்புறம் லேப்டாப் வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து புதுசு மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா?
இந்த மாதிரி லோட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 டைம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே அப்படி சுற்றியே வந்து டைம் ஆயிடுச்சு எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப்புக்கு பேர் வைக்க சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு நேம் வச்சுக்கிறேன். என்டர் தட்டிக்கிறேன். பாஸ்வேர்டு வேணாம், என்டர் கொடுத்துறேன். இப்போ மறுபடியும் ஜஸ்ட் அ மொமெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கலாம், என்டர் தட்டிக்கிறேன். மறுபடியும் அக்செப்ட் பண்ணிக்கலாம், என்டர் தட்டிக்கிறேன். ஹாய், ஃபைனலி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சது. We are getting everything ready for you. பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. இது இந்த மறுபடியும் பிளாக் ஸ்க்ரீன் வந்துடுது. என்னடா அது? Guys, finally we got it. Windows OSக்குள்ளே boot ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சொந்தமாக வந்து Windows 10 OS போட்டாச்சு. இதில் ப்ராடக்ட் கீன்னு ஒரு மேட்டர் இருக்குது. அது இல்லாமல் யூஸ் பண்ணலாம். ப்ராடக்ட் கீ பை பண்ணி நம்ம வந்து இதில் போடணும். அது இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நார்மலாக அந்த யூடியூப் பார்க்குறது நார்மல் யூசேஜுக்கு வச்சுக்கலாம். So no problem. இதா 500 GB hard disk போட்டிருக்கு, 465 GB. இந்த பூட் பண்ண மெமரி கார்டு இது. ஓகே, இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. சொந்தமாக நம்மளே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா லேப்டாப்புக்கு Windows 10 OS install பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து short அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். நான் வளவலா கொல கொலலாம் இழுத்துருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் நான் வந்து தெளிவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன், ஒரு லேப்டாப்புக்கு எப்படி Windows 10 OS install பண்ணலாம்ட்டு. நீங்களே வந்து உங்க லேப்டாப்புக்கு வந்து இந்த மாதிரி OSலாம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் நம்ம சேனல்ல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.